தீபாவளி வேறு வரப்போகுதுங்க. தீபாவளி பலகாரமும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன ரெசிபின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, சோடாப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் நல்லா சூடாக்குனதுக்கப்புறம் பூந்தி கரண்டி இருக்கு இல்லைங்க, அதில் எடுத்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டு இது மாதிரி வந்து நீங்கள் ஊற்றி எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுங்க. இது நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். கரெக்டாக பதமாக மாவு இருந்துச்சுன்னா நல்லா பூந்தி சூப்பராக வரும். இப்போ ஃபஸ்ட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தனித்தனியாக உதிர்ந்து வந்துடும். பூந்தி எல்லாம் பொரிச்செடுத்ததுக்கப்புறம் வேர்க்கடலையும் அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க எண்ணெயிலேயே. அதுக்கப்புறம் முந்திரி, உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அந்த மாதிரி நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளோட கஸ்டமைஸ் பண்ணிக்கிறது தான். தென் இதில் வந்து நான் கொஞ்சம் திராட்சை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நடுவில் ஒரு ஸ்வீட்னஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வந்து மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்ததையும் அதையும் எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நல்லா வாசம் கொடுக்கறதுக்கு ஒரு 5-6 பல்லு பூண்டை வந்து இடித்து இதில் ஆட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதில் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் பொடி, அதுக்கப்புறம் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு பூந்தி ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.